ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சத்தியவாணி முத்து அம்மையார் நினைவு இலவச தையல் இயந்திரம் வழங்கும் திட்டம், சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை. ஸோ இந்த வீடியோவை யாரும் ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த வீடியோ ரொம்ப முக்கியமான வீடியோ. ஸோ வீடியோக்குள்ளே போய் நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. அப்புறம் தான் நம்ம அடுத்தடுத்த வீடியோ அப்லோட் பண்ண ஒரு மோட்டிவேட் அமையும். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த திட்டத்துக்கு யாரெல்லாம் எலிஜிபிள்னா, கைம்பெண்கள், பொருளாதாரத்தில் நலிந்த பிரிவை சேர்ந்த பெண்கள், மாற்றுத்திறனாளி ஆண்கள் மற்றும் பெண்கள், சமூக ரீதியாக பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு இத்திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. இந்த திட்டத்துக்கான வயசு பார்த்திங்கன்னா 20லேருந்து 40 வயசுக்குள்ளே இருக்கணும். தையல் தெரிஞ்சிருக்கணும். ஆண்டு வருமானம் ரூபாய் 72,000க்கும் மிகாமல் இருக்கணும். 72,000க்கு மேலே ஆண்டு வருமானம் வச்சுக்கக்கூடாது. நீங்கள் இ சேவை மையம் மூலமாக இந்த திட்டத்துக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லாட்டியும் கூட உங்களுக்கு தெரிஞ்சவங்க இந்த கைம்பெண்கள், பொருளாதார அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி அவங்க பயனடையட்டும். Thanks for வாட்சிங்.